இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துல இன்னைக்கு காலையில ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. காலையில வழக்கம் போல ஒரு அம்மா அவங்களோட பையனை வந்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக ஆட்டோல வழக்கம் போல அனுப்பியிருக்காங்க. அந்த மாதிரி அனுப்பும் போது, அதாவது அந்த சிறுவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாலு வயசு இருக்கும். அந்த சிறுவனையும் அந்த ஆட்டோ ஓட்டுநரையும் ஒரு கும்பல் வந்துட்டு இன்னைக்கு ஒரு பொலிரோ வண்டியை வச்சு கத்தியை காமிச்சு மிரட்டி அவங்க ரெண்டு பேரையும் கடத்திருக்காங்க. இந்த சம்பவத்தினால அங்க வந்து ஒரு பெரிய பரபரப்பே ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இங்க கத்தியை காமிச்சு மிரட்டிட்டு அந்த ஆட்டோ டிரைவர் இருக்காரு இல்லைங்களா, அவரோட மொபைலை வாங்கி அந்த கும்பல்ல ஒருத்தன் வந்துட்டு அந்த அம்மாவை பயங்கரமா மிரட்டியிருக்கான். அதனுடைய ஆடியோ வந்து பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் வைரல் ஆயிட்டு இருக்கு. உண்மையிலுமே அதை கேட்கும் போது ரொம்பவே நமக்கு கஷ்டமா இருக்கு. அவன் என்ன மிரட்டுறான்னா, எனக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு கோடி பணம் வேணும், அதை உடனே ஒரு அரை மணி நேரத்துல நீ எடுத்துட்டு வந்து கொடுத்தா மட்டும்தான் உன் பையனை நான் உயிரோட அனுப்புவேன், அப்படி இல்லைன்னா நான் வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மிரட்டுறான். அந்த அம்மா வந்து அழுதுட்டு பேசுறது வந்து பார்த்தோன்னா உண்மையிலுமே நம்மளே கண் கலங்க வைக்கிறதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் தயவு செய்து என் பையனை எதுவும் பண்ணிடாத, உம் என்ன என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, என்னை கொன்னு கூட போட்டுக்கோ, தயவு செய்து அவனை எதுவும் பண்ணிடாத, உனக்கு பணம் தானே வேணும், நான் எட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பயங்கரமா அழுகுறாங்க. அதுக்கு அவன் சொல்றான், எனக்கு தெரியாது, நீ இன்னும் அரை மணி நேரத்துல அங்க ரவுண்டானான்ற ஒரு பகுதி இருக்கு, ஏரியா இருக்கு, அந்த ஏரியால எடுத்துட்டு வந்து நீ கண்டிப்பா பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தணும், எங்க ஆளுங்க வந்து வருவாங்க, வந்து கலெக்ட் பண்ணிப்பாங்க, நீ கரெக்டா நடந்துட்டா நானும் கரெக்டா நடந்துப்பேன், ஏதாவது நீ வந்துட்டு போய் போலீஸ் யாராவது கூட்டிட்டு வந்தனா கண்டிப்பா அந்த போனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தூக்கி கடாசி போட்டுட்டு உன் பையனையும் ஒரு நாலு நாள் கழிச்சு பார்த்தனா நீ பொணமா தான் பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மிரட்டுறான். அதை கேட்ட உடனே அவங்க அம்மா ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த அம்மா பண்ண ஒரு புத்திசாலித்தனமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சாமர்த்தியமா அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா காவல்துறையில என்ன பண்ணிருக்காங்கன்னா, திரு காவல்துறை ஆய்வாளர் திரு காசி அவருடைய தலைமையில ஒரு மூணு மணி நேரத்துல அந்த சிறுவனையும் ஆட்டோ டிரைவரையும் வந்து மீட்டுடுறாங்க. எப்படின்னா, அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய போன் சிக்னல் மூலயமா எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணி ஆஹ் போய் இவங்க பிடிக்க போறாங்க. ஆனா அதுக்குள்ளே இந்த கும்பல் என்ன பண்ணிட்டாங்க, உஷாராயிட்டாங்க. சரி நம்மள புடிச்சிருவாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த சிறுவனையும் அந்த ஆட்டோ டிரைவரையும் இறக்கி விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. உண்மையாலுமே அந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா அந்த எஸ் எஸ் காலனில எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சினிமால பார்த்திருப்போம், இல்லைன்னா சீரியல்ல பார்த்திருப்போம். ஆனா உண்மையாலுமே வந்துட்டு அதுவும் பட்ட பகல்ல காலையில ஒரு ஸ்கூலுக்கு போற பையனை வந்து கடத்துறாங்க அப்படின்னும் போது உண்மையாலுமே நமக்கு கேட்கறதுக்கு பயமா தாங்க இருக்கு. என்னைக்கு வந்து பிள்ளைங்களை வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வர வரைக்கும் பெத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு தான் இருக்கணும் அப்படின்ற சூழ்நிலையில தான் நம்ம இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இதுல இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த இந்த அம்மா பேர் வந்து பாத்தீங்கன்னா ராஜலட்சுமி. இவங்க வந்துட்டு எஸ் எஸ் காலனின்ற பகுதியில பைபாஸ் ரோட்ல சொந்தமா ஒரு அப்பார்ட்மெண்ட்டும் வீடு இருக்கு.
ஆஹ் அவங்க பையனை வந்துட்டு ஸ்கூலுக்கு வந்து வழக்கம் போல இந்த மாதிரி அனுப்பும் போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உண்மையாலுமே அவங்க அழுவுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே நமக்கு பாவமா இருக்கு. அந்த அம்மா வந்து கேக்குறாங்க, என்னை பத்தி உனக்கு தெரியும்ல, தெரியும்னு சொல்ற, நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தானே வாங்குறேன், எதுவும் பண்ணிடாதடா, என் பிள்ளைய எதுவும் பண்ணிடாத, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ரொம்பவே கேட்கும் போதே ரொம்ப பயமா இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நெட்டிசன்கள் வந்து ஒரு பக்கம் வந்துட்டு அந்த காவல்துறையினர்ல வந்து பயங்கரமா பாராட்டுறாங்க. உண்மையாலுமே அதை பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா வந்துட்டு ஒரு மூணு மணி நேரத்துல வந்துட்டு காவல்துறையினர்ல வந்துட்டு ரொம்ப ஸ்பீடா வந்துட்டு அவங்கள வந்து காப்பாத்திருக்காங்கன்னா உண்மையுமே அது பெரிய விஷயம். கண்டிப்பா அவங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா மூணு மணி நேரத்துல வந்துட்டு அந்த சிறுவனையும் ஆட்டோ டிரைவரையும் மீட்டு எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே கோவம் தான். ஏன்னா ஒரு சிறுவனை பட்ட பகல்ல ஒரு ஆட்டோ டிரைவரோட சேர்த்து கடத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்களோட கோபத்தை வந்து கண்டிப்பா கமெண்ட்ல பார்க்க முடியுது. ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் வந்து எதிர்காலத்துல நடக்காத அளவுக்கு சட்டம் வந்துட்டு ரொம்ப கடுமையாக்கப்பட வேண்டும். அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தடுக்க முடியும். நன்றி.